வேண்டாம், எதுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா பக்கெட் பிடிச்சி வச்சுப்போம். Sir sir please sir, work from home தரலனா கூட பரவாயில்ல, வாரத்தில் 3 நாள் மட்டும் ஆஃபீஸ் வர மாதிரியாவது கொடுங்க சார். Thank you sir. அப்பா என்ன வெயில். சிஎஸ்கே ஒரு 2-3 மேட்ச் ஃபஸ்ட் பேட்டிங் ஆடினா தான் சரி. ஆ என்ன எல்லாம் பரப்பி பரப்பி கிடக்குது. ஆ, ஆஃபீஸ் ஃபைல்ஸு. சார்
என்னப்பா ஆச்சு? ஆ? ஏன்ப்பா இப்படி வீட்டை களைச்சு போட்டு விளையாடிட்டு இருக்க?
விளையாடிட்டு இருக்கனா? எவனோ ஒருத்தன் நான் இல்லாத நேரத்துல என் ரூம்ல வந்து திங்ஸ் எல்லாம் கலைச்சு போட்டிருக்கான். யார் சார் இப்படிலாம் பண்ணுது?
அட, இதெல்லாம் நாங்க ஏன்பா பண்ண போறோம்? எங்களுக்கு ஒரு வேலை இல்ல.
ஆமாப்பா, காலையில இருந்து நான் வீட்ல தான் இருக்கேன். யாருமே வரலையே.
அப்ப இந்த வீட்ல இருக்க யாரோ ஒருத்தர் தான் அதை பண்ணிருக்கணும்.
ஆமாப்பா, இந்த வீட்ல இருக்க யாரோ ஒருத்தர் தான் பண்ணிருக்காங்க.
யாருமா?
பூனைப்பா.
பூனையா?
பூனையா?
ஆ, இங்க பயங்கர பூனை தொல்லை இருக்கு பாருங்க. இதெல்லாம் அதுதான் பண்ணிருக்கும். பாத்தீங்களா, சவுண்ட் கூட கேக்குது.
ஆமா தம்பி, இவ சொல்றது உண்மைதான். போன வாரம் கிச்சனை வந்து இதை விட மோசமா பண்ணிட்டு போயிடுச்சு.
சரிப்பா, இதெல்லாம் பெரிய விஷயமா பார்த்துக்கிட்டு எல்லாத்தையும் அடுக்கி வச்சுட்டு வேலையை பாரு. வா போலாம்.
பூனை எங்க இருக்கிறா சூட் கேஸ்லாம் திறக்குது.
என்ன இதுக்கே மூஞ்சில பல்ப் எரியுது? ரெண்டுத்துல எது? ஆஃபீஸ்க்கு போற, திரும்பி வரத்துக்குள்ள உன் ரூம் என்ன பண்ணி வைக்கிறேன் பாரு.
அடி பாவி, சீ! இவ்வளோ சீப்பா பிஹேவ் பண்ணிருக்க.
உன்னை இந்த வீட்டை விட்டு துரத்துறதுக்கு இதை விட சீப்பா கூட நான் பண்ணுவேன்.
ஏய், அப்படி போல நான் என்னடி பண்ணுவேன்?
இன்னைக்கு நடந்தது நாளைக்கு நடக்கும், அதுக்கு அடுத்த நாள் நடக்கும், நடந்துகிட்டே இருக்கும்.
ஏய், அடுத்த 3 மாசத்துக்கு இந்த இடத்த விட்டு என் பட்டக்ஸை நவுத்த மாட்டேன்டி. உன்னால ஆனதை பாத்துக்கிட்டி போடி.
ஓகே, உன் இஷ்டம். வாழ்க்கை ஃபுல்லா கஷ்டப்படணும்னு உன் தலையில எழுதியிருந்தா யாரால மாத்த முடியும்?
ஷிட். ஹலோ,
என்ன மச்சான், வீட்டோட மாப்பிள்ளை போலியே.
டேய், போன விட.